Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை இன்றைக்கி அமாவாசை. நம்ம அமாவாசைக்கு என்னென்ன செஞ்சு சாமி கும்பிடலான்னு பார்த்தலாம் வாங்க. பசங்க போகிறதுக்குள்ளே ஏழரை மணிக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடிக்கணும். அதனால் நம்ம காலையில் எழுந்திரிச்சு இன்னைக்கு கோலம் போடுற வேலை இல்லை. அதனால் நிலவாசப்படி பூஜை மட்டும் பண்ணிவிட்டு, ஏன்னா அமாவாசைக்கு நம்ம கோலம் போடக்கூடாது, அதனால் கோலம் போடுற வேலை இல்லை. அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிரம்மமுகூர்த்த தீபம் மட்டும் போட்டாச்சு. இன்னும் வீட்டுக்கு சாமி கும்பிட்றது வந்து சாயந்தரம் தான் சாமி கும்பிடணும். இப்போ வாங்க நம்ம வீட்டில் என்ன லஞ்சு என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்த்துடலாம் வாங்க. மதியத்துக்கெல்லாம் பசங்களுக்கு எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்ததுனால காலையிலேயே நாங்கள் சாமி கும்பிட்டுருவோம். அதனால் இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு காயிட்டு இங்கே பருப்பு நான் வேக வச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி சாம்பார், வாழைக்காய் பொரியல், வெண்டைக்காய் வந்து நல்ல ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம். நான் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே சொரக்காய், இங்கே தக்காளி பழம், இங்கே வந்து வர பருப்பு வடைக்கு வந்து ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். வடைக்கு வந்து கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு வந்து நம்ம அரைக்கணும். இப்போ நம்ம ஒவ்வொரு நாள் வேலையும் டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் வாங்க. இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சாச்சு. இங்கே பருப்பு நல்லா வேக வச்சுட்டேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு வருங்க. இதை நல்லா கடைஞ்சி விட்டு நம்ம பரு சாம்பார் தாளிக்க வேண்டியதை இப்போ வாங்க பார்த்துடலாம் ஒவ்வொன்றா. இந்த பக்கம் சாப்பாட்டுக்கு வந்து ரெண்டு டம்ளர் அரிசி வச்சு இப்போ நான் வச்சுட்டு இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம சாப்பாடு ஆன் பண்ணி விட்டுலாம். அது வாட்டி வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வாங்க கடுகு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து பலாக்கொட்டையும் சுரக்காயும் போட்டு வைக்க போகிறேன் இன்றைக்கி சாம்பார் நல்லாயிருக்கும் டேஸ்ட். ரெண்டையும் போட்டு வைக்கிறதுனால கொஞ்சமாக ஜீரகம், இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துடலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். வந்து இங்கே வாழைக்காய் பொரியல் பண்ணிடலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வாழைக்காய் பொரியல் பண்ணிடலாம். அதில் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரி பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துடலாம். நல்லா வெடிச்சதுக்கப்புறம் சேருங்க. நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு வரமிளகா ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த வாழைக்காய் பொரியலுக்கு வந்து வரமிளகா பச்சை மிளகா போட்டால் சூப்பராக இருக்கும். நான் ரெண்டுமே போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போவே நம்ம வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு நம்ம ஊற வச்சிருக்க கடலைப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம தாளிக்கிறது கடலைப்பருப்பு, அந்த கடலைப்பருப்பு போடலை. நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் பொரியலுக்கு நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடும். இந்த மாதிரி கடலைப்பருப்பு போட்டு செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ தக்காளி நல்லா மசிச்சு வச்சு வருங்க. நல்லா இப்படி மசிச்சு விட்டுறணும் தக்காளியை வந்து நல்லா. இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வாழைக்காய்க்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்து விட்டுறலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு கொஞ்சம் உப்பு.
அப்போ தான் சீக்கிரம் வெங்காயம் தக்காளி வதங்கும். இப்போ வந்து வாழைக்காய் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இப்போ ரெண்டையும் நல்லா வதங்கட்டும். இதையும் வதங்கட்டும், இதையும் நல்லா வதக்கிடலாம். அந்த கடலப்பருப்பு வந்து எண்ணெயிலே பொரிஞ்சிடும். நல்லா ஊற வச்சு போட்டிருக்கீங்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாழைக்காய் பொரியல் வந்து வாழைக்காய்க்கு கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த வாழைக்காயை நம்ம சேர்த்து விட்டுறலாம். இங்கே வந்து சாம்பாருக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த சாம்பாருக்கு நம்ம காய் சேர்த்து விட்டுறலாம். இப்போ ரெண்டுக்குமே இப்போ காய்களை சேர்த்து விட்டோம்னா அது வாட்டு காய் வெந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து நம்ம பலாக்கொட்டை நல்லா பலாக்கொட்டையை உரித்து நல்லா சேர்த்துக்கோங்க. வேக வைக்கல, உரித்து பச்சையாக இருக்கு. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வெந்து அப்புறம் சாம்பாரோட வேகத்துக்கு நல்லாயிருக்கும். இங்கே வந்து சுரக்காயும் சேர்த்து விட்டுறலாம். சுரக்காய் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும் சாம்பாருக்கு வந்து. இது நம்ம வெந்து வர்றப்ப கொஞ்சமாக வந்துடும். அதனால இப்போ நல்லா எல்லாம் கிளறி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம எண்ணெயிலே நல்லா வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், கட் கட் பண்ணி வச்சு நம்ம வாழைக்காயை சேர்த்துடலாம். வாழைக்காயை சேர்த்து ஆனில் வைக்க வேண்டாம், சிம்மிலே வச்சு வேக விடுங்க வாழைக்காயை. நல்லா கிளறி விட்டுறலாம். உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. ஒரு கொஞ்சமாக லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டு நம்ம அப்படியே சிம்மிலே வச்சு வேக விடணும். அப்போ நல்லா வேகும். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க போதும். இப்போ நல்லா வேகட்டும். காய் எல்லாமே வெந்துட்டு இருக்கு. நம்ம அவங்களே ரசத்துக்கு ரெண்டு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். இங்கே மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாமே நல்லா நுணுக்கிட்டு இந்த ரசத்துக்கு வந்து புளி தக்காளி நல்லா கரைச்சிட்டு பார்க்கலாம். புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, தக்காளி ரெண்டு மூணு பழம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக ரசம் வைக்கிறதுனால ரெண்டு பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய ரசம் வைக்கணும்னா மூணு பழம் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தக்காளி பழத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சு இந்த கொஞ்சம் புளி இதில் வந்து சாம்பாருக்கு, நம்ம ரசத்துக்கு, வெண்டைக்காய் பச்சடிக்கு எல்லாத்துக்குமே எடுத்து வச்சிருக்கேன் இந்த புளி எல்லாம் மூணுக்கு மூணு டிஷ்க்குமே. இப்போ நம்ம எல்லா ரசத்தை கரைச்சிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம சாம்பாருக்கு வந்து இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து சாம்பார் தூள் சேர்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி வேக வச்சிடணும். நல்லா அந்த சீரக ஒரு மணம், அந்த சொரக்காய் மணம் சூப்பராக வருது. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சாம்பார் தூள் சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இப்போ கிளறி கொடுத்துடலாம். கிளறிட்டு நம்ம பருப்பு அந்த தண்ணி பருப்பு வடிக்கிற தண்ணியை மட்டும் இதில் இப்போ சேர்த்து வேக விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். அந்த பருப்பு தண்ணியவே சேருங்க. சேர்த்துட்டு நல்லா வேகட்டும் அஞ்சு நிமிஷம். அதுங்களே நம்ம பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு உள்ளே சேர்த்து விட்டுறலாம். இப்போ இதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவை தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து விட்டுறலாம். இப்போ நல்லா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுறலாம். நல்லா வேகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காய் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பருப்பு சேர்த்துடலாம். கடைஞ்சி வச்ச பருப்பை. அவ்வளோதான், நமக்கு சாம்பார் நல்லா கொதிச்சு வரவும் நமக்கு சாம்பார் ரெடியாகி. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ இன்னும் கொஞ்சம் தண்ணி இந்த பருப்பு கழுவி குக்கர் கழுவி சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு கொதி நல்லா கொதிச்சு வரவும் நம்ம மல்லித்தழை சேர்த்து பெருங்காயத்தூள் சேர்த்து ஆஃப் பண்ணிட்டா நமக்கு சுரக்காய் பலாக்கொட்டை போட்ட சாம்பார் ரெடி. சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார் வந்து. நல்லா கொதிக்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய்க்கு வந்து நம்ம தேங்காய் துருவிட்டு வந்தாச்சு. நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து நம்ம மிக்சியில் துருவிட்டேன். வாங்க இப்போ வாழைக்காய்க்கு வந்து நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இங்கே வந்து சாப்பாடு வந்து வடித்து நான் வச்சுட்டேன். வடிச்சிட்டேன் பாருங்கள் சாப்பாடுமே. இங்கே வந்து தேங்காயை போட்டுடலாம். இப்போ வாழைக்காய்க்கு வந்து வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்துடணும். இந்த வாழைக்காய்க்கு காரமே வந்து வரமிளகாயும் பச்சை மிளகாயும் மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. நம்ம அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக கொஞ்சமாவது வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் கூட்டு ஏதாவது நம்ம செஞ்சுக்கிறணும். இப்போ நமக்கு வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துடலாம். வாங்க அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ரசத்துக்கு எல்லாமே கரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்க. மஞ்சத்தூள் போட்டேன், கருவேப்பிலை, மல்லித்தழை, தக்காளி பழம், புளி எல்லாமே கரைச்சிட்டு இங்கே மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம் எல்லாம் நுணுக்கி வச்சுட்டேன். இங்கே வந்து நம்ம சாம்பாருக்கு வந்து இப்போ புளி சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போதும், ஏன்னா நம்ம தக்காளி பழம் வர சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு ஒரு கொதி வரட்டும். நம்ம மல்லித்தழை சேர்த்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார், வாழைக்காய் பொரியல், சாப்பாடு மூணுமே இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மூணையும் இறக்கி டைனிங் டேபிளில் வச்சுட்டு நம்ம அடுத்து வந்து இதில் வந்து ரசம் எல்லாமே நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து வாங்க மல்லித்தழை சேர்த்துடலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம், அவ்வளவுதான். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே நம்ம மாற்றி வச்சுட்டு அடுத்து வந்து இந்த பருப்பை வந்து முதல்ல நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் வந்து பருப்பு வடைப்பருப்புக்கு வந்து அரைச்சிட்டு அதையும் பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே டைனிங் டேபிள் மாற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு வந்து கடாய் வச்சாச்சு. இங்கே வந்து நான் பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு வந்து ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு நல்லா அலசி ஒரு செம்பு தண்ணி வச்சு நம்ம குக்கர் விசில் விட்டுறணும். இப்போ நம்ம அலசிட்டு வந்தாச்சு, ரசம் அலசிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி அந்த அடுப்பில் நம்ம விசில் விட்டுறலாம். இந்த பக்கம் வந்து வெல்லம் வந்து வச்சு வெல்லம் பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு வந்து நமக்கு வெல்லம் இந்த பக்கம் அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இப்போ வெல்லம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வேணும்னா ஒரு டம்ளருக்கு வந்து நான் ஒன் ரெண்டு டம்ளர் வெல்லம் போடுவேன். இதில் வந்து கல் எதுவுமே இருக்காது, அதனால நான் அதை அப்படியே சேர்க்குறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து ரசத்துக்கு தாளிச்சு விட்டுறலாம். இப்போ நம்ம மூணு அடுப்பு இருக்கனால டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடணும். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ரசத்துக்கு. இப்போ மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம் எல்லாமே நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நல்லா வணக்கி விட்டுடலாம். ஏன்னா நம்ம தக்காளி பழம் இதிலே போட்டு பிசைஞ்சு தக்காளியிலே போட்டு மஞ்சத்தூள் பிசைஞ்சாச்சு. அதனால் நம்ம மஞ்சத்தூள் போகடல. இப்போ இப்போ நல்லா வதக்கிடலாம். உப்பெல்லாம் அதிலே போட்டு பிசைஞ்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் உப்பு தக்காளி பழத்திலே போட்டு பிசைச்சிருங்க, அப்போ தான் தக்காளி பழம் நல்லா மசியும்.
வாங்க நம்ம தக்காளி பழம் கரைச்சி வச்சது உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வேணால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் லைட்டாக. அவ்வளோதான். இப்போ நம்ம நுரக்கட்டமாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டா நமக்கு ரசம் சூப்பராக ரெடி ஆயிரும். அப்புறம் ரசம் எல்லாமே தாளிச்சு விட்டாச்சு. அந்த அடுப்பில் மூணுமே வேலையாகிட்டு இருக்கு. இங்கே வந்து நான் பருப்புக்கு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். பருப்புக்கு நல்லா குறை குறைன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கிறணும். இப்போ வந்து இதில் என்னென்ன சேர்த்துடலான்னு பார்த்துடலாம். பச்சை மிளகா சேர்த்துடலாம். பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் சோம்பு, கருவேப்பிலை, மல்லித்தழை மூணுமே வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம கடலைப்பருப்புனால பெருங்காயத்தூள் சேர்க்கணும், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம போட்டு அரைக்கலாம், அதனால கொஞ்சமாக இப்படி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா பெசரி விட்டுறலாம். இப்போ வந்து பருப்பு வடைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பருப்பு வடை சூப்பராக இருக்கும். உப்பு நமக்கு தேவையான தேவையான அளவு சேர்த்துக்கலாம், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் மட்டும் கொஞ்சமாக கடலை மாவு சேருங்க, அப்படி இல்லைன்னா பச்சரிசி மாவு சேருங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கிறணும். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு பருப்பு வடைக்கு வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பெசரிடலாம். பெசரிட்டு ஒரு பத்து நிமிஷம் நமக்கு அப்படியே ஊறட்டும். நம்ம அதுங்களையும் வந்து இந்த வெண்டைக்காய் பச்சடிக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம அப்படியே பருப்பு வடை போட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். இந்த பருப்பு வடை பிசைஞ்சாச்சு வருங்க. பிசைஞ்சிடணும் நல்லா. அந்த மாதிரி பிசைஞ்சு அப்படியே அமுத்தி மூடி வச்சிடணும். அப்படி நல்லா ஊறிடும். அவ்வளோதான் இந்த பருப்பு வடைக்கு. இங்கே வெள்ளைப்பாவு வந்து கரைஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அந்த பக்கம் விசில் வரப்போரு. இப்போ பாசி பருப்புக்கு வந்து ஒரே ஒரு விசில் விடுங்க, ரொம்ப விசில் விட்டுறாதீங்க. ஏன்னா பருப்பு நல்லா குழஞ்சிரும். ஒரு விசிலே நல்லா மாவாக மசிஞ்சிரும். இப்போ இந்த பக்கம் வெள்ளம் வந்து நல்லா நமக்கு ரெடி ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம பாசிப்பருப்பு பாயாசத்தில் சேர்த்துறதுக்கு இங்கே வந்து ரசம் நுரக்கட்டிருச்சு. இப்போ ரசத்தை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுலேயே நம்ம வெண்டைக்காய் பச்சடி செஞ்சிடலாம். வெண்டைக்காய் பச்சடிக்கு வந்து தண்ணி எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த மாதிரி வெண்டைக்காயை வந்து வறுத்து எடுத்துக்கணும். வெண்டைக்காய் பச்சடி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி ஊற்றி செய்யறதுனால நமக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெண்டைக்காய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் எண்ணெய் எண்ணெயில் எல்லாம் வடிகட்டி எடுத்தாச்சு பாருங்க. இங்கே வரைக்கும் வெண்டைக்காயை நல்லா வதக்கி இப்போ அதே எண்ணெயில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும் இந்த வெண்டைக்காய் பச்சடி வந்து. ரெண்டு வெந்தயம், வெந்தயம் நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இப்போ வெட்டி வச்சுருக்கிறது வந்து நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம், வரமிளகா, வரமிளகா ஒன்று சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்சம் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். கருவேப்பிலை போய் சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நம்ம வெண்டைக்காய் பச்சடிக்கு வந்து உப்பு கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஒரே ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் சேர்க்கணும். இந்த பக்கம் வந்து நமக்கு பாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து விசில் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் விசில் அடங்கிட்டு அப்படி நம்ம பாசிப்பருப்பு பாயாசத்துக்குள்ளே இந்த வெல்லத்தை சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி பழம் பாருங்கள். நான் தக்காளி பழத்தை சேர்த்துட்டேன். தம்பி கொஞ்சம் அந்த பக்கம் போயிட்டதுனால தக்காளி பழத்தை நல்லா வதக்கிட்டேன். தக்காளி பழத்தை வதக்கிட்டு இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துடலாம்.
இப்போ மஞ்சள் தூள், சாம்பார் தூள், நம்ம வீட்டில் வச்ச குழம்பு தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், இப்போ குழம்பு தூள் கொஞ்சம், ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் நம்ம வெண்டைக்காயை சேர்த்துடலாம். இப்போ வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் இதிலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ரெண்டா ரெண்டு கலர் கிளறிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், புளி சேர்த்துக்கலாம். புளி அவ்வளோதான். நமக்கு வெண்டைக்காய் பச்சடி வருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சது கொஞ்சம் அதில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிட்டோம்னா நமக்கு வெண்டைக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிரும். இதில் கொஞ்சமாக நீங்கள் வெல்லம் சேர்க்கணும்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் சேர்க்கலை. கண்டிப்பாக வெல்லம் சேர்க்கணும்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வெல்லம் சேர்த்தோம்னா. இப்போ அவ்வளோதான். தண்ணி லைட்டாக சேர்த்தாச்சு. இது நல்லா சிம்மில் வச்சே கொதிக்க விடுங்க, ஆனில் வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சே கொதிக்கட்டும். இந்த பக்கம் நமக்கு வெள்ளை பாகு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ பாசிப்பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்துருச்சுன்னா இப்போ நம்ம நல்லா மசிச்சு விட்டு இந்த வெள்ளைப்பாகு இதில் அப்படி நம்ம சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். எனக்கு மண் தூசி எதுவுமே இருக்காது, அதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே அந்த பாத்திரத்துல மாற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். அந்த பச்சடிக்கு நானுமே கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டேன். வெல்லம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் வெல்லம் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெண்டைக்காய் பச்சடி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது தனி வீடியோவை கேட்டாலும் கேளுங்க, நான் போடுறேன் உங்களுக்கு. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த வெந்த வெண்டைக்காய் பச்சடி சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு. இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்கட்டும். ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் நான் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தாலும் சேர்த்துங்க. நான் ஏலக்காய் பிச்சு நல்லா சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். பாசிப்பருப்பு பாயாசம் பாருங்கள். இதில் வந்து நான் முந்திரி திராட்சை எதுவுமே போடலை. நான் தேங்காய் மட்டும் நெய்யில் வறுத்து போட போகிறேன், அவ்வளவுதான். முந்திரி திராட்சை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தேங்காய் மட்டும் குட்டி குட்டியாக நறுக்கி இதில் வறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வெண்டைக்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி ரெடி ஆயிடணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம அப்படியே இதில் வடை சுட்டு இந்த பாத்திரத்தை கழுவிட்டு இதுலேயும் நம்ம வடை சுட்டலாம். வெண்டைக்காய் பச்சடி பாருங்கள், பக்கத்தில் வந்து காட்டுத்தாங்க, சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்தோடு போட்டு சாப்பிடுங்க. இட்லி, சப்பாத்தி, இது சப்பாத்திக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி செஞ்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே நெய் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெய்யில் வந்து இப்போ நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து நம்ம அப்படியே அந்த பாயாசத்தில் சேர்த்துடலாம். திராட்சை முந்திரி சேர்க்கலாம். நான் தேங்காய் அதுக்கு பதில் தேங்காய் சேர்க்குறேன். தேங்காய் நல்லா வறுத்துடலாம். அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்துட்டு இப்போ நம்ம பாயாசத்தில் சேர்த்துடலாம். இந்த பக்கம் வந்து நம்ம வடைக்கு வந்து பாத்திரம் வச்சிடலாம், காயட்டும். இப்போ நம்ம பாயாசத்தில் சேர்த்துடலாம். பாயாசம் நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு வருங்க.
அவ்வளோதான் நமக்கு நல்லா பாசிப்பருப்பு வெல்லம் போட்டு பாயாசம். கொஞ்சம் நம்ம கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் பச்சரிசியும் தேங்காயும் அரைச்சி ஊற்றுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குடிக்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். இது நமக்கு ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வடையும் அப்பளம் மட்டும் போட்டோம்னா ரெடி ஆயிடுச்சு. இங்கே எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இப்போ முதல் நம்ம அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்பளம் பொரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடை பொரிச்சு போ போட்டுடலாம். எண்ணெய் நல்லா வடிகட்டிடுங்க. இப்போ இந்த வடைக்கும் பாருங்கள், நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன் பாருங்கள். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. தம்பி ஏழு மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு போகிறதுனால நமக்கு எல்லா வேலையும் முடியணும். காலையில் அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் நம்ம சமைச்சு சாப்பாடு கொடுத்து விடணும். அமாவாசைன்றதுனால அவங்க அங்கே போய் சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம அவங்களோட எல்லாத்தையுமே கிளப்பி விடுறதுனால கொஞ்சம் நேரத்தில் எந்திரிச்சு நம்ம வேலை பார்த்தோம்னாத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் முடியும். இப்போ அப்பளத்தை பொரிச்சு நம்ம அப்படியே இதுலேயே வடையை போட்டு விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ் அப்பளம்லாம் பொரிச்சாச்சு. இப்போ அப்பளத்தை அப்படியே டைனிங் டேபிளில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து வடை போட்டுடலாம் பாருங்கள். இந்த சூடாக இருக்கும்போதே வந்து பருப்பு வந்து இப்படி உருண்டையை திரட்டிக்கிறணும். திரட்டிட்டு இப்போ நம்ம உள்ளங்கையில் இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி போடணும். பருப்பு வடை போட தெரியாதவங்க கூட போட்டுடலாம், நல்லாயிருக்கும். பருப்போட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு பாயாசத்துக்கும் இந்த பருப்பு வடைக்கும் எல்லா வடையும் நம்ம போட்டுடலாம். போட்டு அப்படியே கிளறி விட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கிளறி விடணும். நம்ம அப்படியே கிளறினோம்னா உடஞ்சிரும் பருப்பு வடை, அக்கக்கா பிரிஞ்சிரும். பருப்பு வடை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்து வந்து திருப்பி விடணும். எல்லா வடையுமே போட்டுட்டு திருப்பி விடுறப்ப காமிக்கிறேன் பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை சுட்டாச்சு. நான் வந்து பெரட்டி போட்டேன். நல்லா வருங்க, உதிரியாகவும் நம்ம எண்ணெய் எண்ணெயில் எதுவுமே பிரியல வருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பருப்பு வடை வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். போதும். இந்த அளவுக்கு வந்து சாமி கும்பிட்டு பசங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாவு எடுத்து வச்சிருக்கேன். இது சாயந்தரம் வந்து பசங்களுக்கு சுட்டு கொடுத்துடலாம். இந்த இதே போதும். இப்போ நம்ம எல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் காலையிலேருந்து பாருங்கள், நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே சாப்பாடும் செஞ்சாச்சு. இங்கே சாம்பார் வச்சுட்டேன் பாருங்கள், பலாக்கொட்டை சொரக்காய் போட்டு சாம்பார். இங்கே வந்து வெண்டைக்காய் பச்சடி செஞ்சுருக்கேன், சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய் பச்சடி. இங்கே வந்து வாழைக்காய் பொரியல், இங்கே வந்து பருப்பு வடை நல்லா, இங்கே வந்து பருப்பு பாயாசம் நல்லா தேங்காய் போட்டு வணக்கி நல்லா சூப்பராக நெய்யிலே தேங்காய் வறுத்து போட்டிருக்கிறேன். இங்கே தக்காளி ரசம், இங்கே அப்பளம். அங்கே தம்பி வந்து வடை சுட்டுட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அதை தம்பி சுட்டுட்டு இருக்கான். அவன் டைம் ஆயிடுச்சு, அவன் ஏழரைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகணும். அவன் சுட்டு அவனை காட்டுங்க தம்பியை. இப்போ வந்து நம்ம படையல் போடுற பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்பி தம்பியும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ஏன்னா எல்லாம் கேட்டிருந்தீங்க தம்பி பாப்பாவெல்லாம் நீங்கள் காட்ட மாட்டேங்காண்டு, அதனால சரி பாப்பா ஹாய் சொல்லியிருக்காங்க. நம்ம ரோஸ் பிடிங்கிட்டு ரோஸ் பிடிங்கிட்டு வந்துட்டாங்க. தம்பி வந்து கொஞ்சமாக வடை இருந்ததா அதை சுட்டுட்டு இருக்கிறான், அதை ஸ்கூலுக்கு கொண்டு போகணும்னு ஹாய் சொல்லியிருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அமாவாசை படையல் வந்து காலையில் நேரத்தில் இருந்துச்சு, எல்லா வேலையும் முடிச்சு இங்கே படையலும் போட்டாச்சு. ஏன்னா காலையில் கும்பிட்றது நல்ல விசேஷம். இன்னைக்கு காலையில் நாளை காலையிலேருந்து நாளை சனிக்கிழமை காலையில நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் அமாவாசை இருக்குது. கண்டிப்பா கும்பிடுங்க அமாவாசைக்கு. நான் மாசம் மாசம் வீடியோல சொல்றது, நமக்கு முன்னோர்கள் கண்டிப்பா இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த வேலைகள் நல்லா செய்யும் போது நமக்கு எல்லாமே நிம்மதியா இருக்கும், வீட்டுல சந்தோஷம் இருக்கும். கண்டிப்பா இதே மாதிரி சாமி கும்பிடுங்க. இங்க எல்லாமே தீபம்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு நம்ம வீட்டிலேயே பூத்த பூவுகளை வச்சாச்சு. இங்க படையலுக்கு எல்லாமே போட்டாச்சு. நரசம்பு தண்ணி வச்சு எல்லாமே குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணி இன்னைக்கு எல்லாமே பூஜை பண்ணியாச்சு. இங்க காகத்துக்கு எடுத்து வச்சாச்சு. தம்பிக்கு பாப்பாவுக்கும் ஸ்கூலுக்கும் டைம் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு காலையில ஏழரை மணிக்கெல்லாம் நம்ம ஸ்கூல் இருந்தாலும் அவருக்கு வேலை இருந்தாலும் நம்ம காலையிலே நாங்கள் கும்பிட்டுருவோம் எப்பயுமே. அவருக்கு லீவ் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் மதியானம் படையல் போட்டு கும்பிடுவோம். இல்லாட்டி காலையிலே நம்ம ஒம்பது மணிக்குள்ள நம்ம இந்த மாதிரி கும்பிட்டோம்னா நல்லது. ஒம்பது மணிக்கு மேலாண்டாத்தே நம்ம வந்து நல்ல நேரத்தை பார்த்து படையல் போடணும். காலையில் ஏழு மணிக்குள்ள போட்டோம்னா படையல் நல்ல நேரம் பார்க்க தேவை. எப்பயுமே நல்ல நேரம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விரதம் பெண்கள் கண்டிப்பா இருக்கக்கூடாது, ஆண்கள் மட்டும்தான் விரதம் இருக்கணும். ஆண்கள் விரதம் இருந்து பெண்கள் சமைச்சு இந்த மாதிரி கண்டிப்பா சாப்பிடுங்க. நிறைய பெண்கள் கேட்டிருந்தீங்க, அக்கா நம்ம விரதம் இருக்கலாமான்ட்டு. பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. இந்த அமாவாசை வீடியோ கண்டிப்பா நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லா நான் டீட்டெயிலாக எல்லாமே சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். Bye friends, thank you.